நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஆர்ஓ வாட்டர் ஃபில்டரை நாமளே எப்படி சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்றைக்கி சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து டேங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணுங்க. அப்படியே நைஸ் மண்ணில் இருந்தது. எப்படியே ஃபில்டர்லேயும் வந்து அந்த மணல் வந்து அடைச்சிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சா அதே மாதிரி தாங்க அடைச்சிட்ருக்குது. இந்த ஃபில்டர் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஒரு வருஷம் வரைக்குமே ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணாங்க. இனிமேல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா காசு கொடுத்தா தான் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. எப்படியும் ஐநூறுரூபா கேட்பாங்க. ஃபில்ட்ரு போட்டால் இன்னுமே எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க. அதே ஃபில்டர் கழுவி போட்டாக்கா ஐநூறுரூபா சர்வீஸ் சார்ஜ் கேட்பாங்க. நான் ஒவ்வொரு தரம் சர்வீஸ் பண்ணும்போதும் பார்த்துருக்குறேங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது இது உங்களாலாம் பண்ண முடியாது, எங்களை கூப்பிடுங்க மேடம், நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்ததுனால இன்றைக்கி அதே மாதிரி அது கழட்டுறது மட்டும் தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி எல்லாமே ஈஸி தான். அந்த ஃபில்டரை வந்து ஓடுற தண்ணியில் நல்லா கழுவிட்டு அந்த கப்பை சோப் போட்டு கழுவிட்டு அப்படியே போட்டு ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து மாட்டிட வேண்டியதுதாங்க. இது வந்து அவுட்லெட் வாட்டர், இன்லெட் வாட்டர் இது மட்டும் கரெக்டாக மாட்டிட்டோம் அப்படின்னா போதுங்க. சூப்பராக சர்வீஸ் பண்ணிட்டேன். ஒரு ஐநூறுரூபா மிச்சமாச்சு. இனிமேல் மாதம் மாதம் நானே பண்ணிப்பேங்க.